சார் பின்னாடி வாங்க சார், சார் பின்னாடி வாங்க சார்.
சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் பிறந்த நாளையொட்டி அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார் முதலமைச்சர் MK Stalin. காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், தற்போது முதலமைச்சர் தீரன் சின்னமலையின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவருடைய உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தியிருக்கிறார். யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள், நிகழ்வு பற்றிய முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய அவரது சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தீரன் சின்னமலை அவர்களின் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். குறிப்பாக தீரன் சின்னமலை அவர்கள் ஆங்கிலேய ஆட்சியில், அதாவது மைசூர் பகுதியில் அப்போது கொங்கு பகுதி இருந்த சமயத்துல அப்பொழுது திப்பு சுல்தானுடன் இணைந்து ஆங்கிலேயர்களின் வரி வசூலுக்கும் ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைக்கும் எதிராக 3 முறை போராடி வென்றவர். தொடர்ந்து ஆங்கிலேயரின் அடக்குமுறை எதிர்த்து வீர மரணம் அடைந்தவருக்கு அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில ஏற்கனவே சங்ககிரியில அவருக்கு மணிமண்டபமும் சென்னை கிண்டியில அவருக்கு சிலையும் அரசு சார்பில் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு ஒரு ஆண்டும் அவருடைய பிறந்த நாள் அன்று அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்படும். இவ்வாறாக இருக்கக்கூடிய சூழல்ல தற்பொழுது சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை அவர்களின் சிலைக்கு கீழே அவரது திருவுருவப்படம் வைக்கப்பட்டிருக்கு. அதற்கு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முதலமைச்சருடன் அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், சேகர் பாபு மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, சென்னை மேயர் பிரியா ஆகியோர் இந்த முதலமைச்சரோடு இந்த தீரன் சின்னமலைக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்வுல பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.